ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆனி மாதம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர பெளர்ணமி, உலகத்தில் உள்ள அத்தனை செல்வமும் உங்களை தேடி வரும் பெளர்ணமி மாலை இந்த ரெண்டு பொருள் சேர்த்து விளக்கு ஏத்துங்க. இந்த ஒரு செயலை மறக்காம செஞ்சிடுங்க. ஆனி மாதம் பல வகையிலும் சிறப்புக்குரிய மாதம். பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்ததும் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் நடப்பதும் இந்த ஆனி மாதத்துலதான். கோடை முடிந்து வசந்த காலத்தோட துவக்கமா இருக்கக்கூடிய ஆனி மாதம் தட்சிணாயன காலத்தோட கடைசி மாதம். இது தேவர்களுடைய மாலை நேரமா சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய பெளர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே பௌர்ணமியில சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்புக்குரியது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பெளர்ணமி அப்படின்றது அதிக சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த வருடம் 2024ஆம் வருடம் இந்த ஆனி மாத பெளர்ணமி வெள்ளிக்கிழமையோடு இணைந்து சுக்கிர பௌர்ணமியா வந்துட்டு வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கும் உகந்த கிழமைதான். அந்த கிழமையோடு சேர்ந்து பெளர்ணமி தினம் வர்றதுனால இன்னும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஆனி பெளர்ணமி தினத்தன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை, அது கூடவே எந்த முறையில விளக்கேற்றி வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பெளர்ணமி மிகவும் முக்கியமான வழிபாட்டுக்குரிய நாள். இருந்தாலும் கார்த்திகை, தை, சித்திரை இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை மட்டும்தான் நாம முக்கியமானதா சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். அந்த வரிசையில ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்பவே முக்கியமானது தாங்க. ஆனி மாதம் அப்படின்றது தர்ஷன காலத்தோட கடைசி மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியும் தர்ஷன காலத்துல வரக்கூடிய கடைசி பெளர்ணமி அப்படின்றதுனால சிவபெருமான், விநாயகர், துர்க்கையம்மன், அதுவும் இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில் பெளர்ணமி வர்றதுனால மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளா இந்த நாள் பார்க்கப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பெளர்ணமி நாள் அன்னைக்கு நம்முடைய பிரபஞ்சம் அதிக அளவு ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த நேரத்துல நாம நல்லதையே நினைத்து நல்லதுக்காக வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நன்மை மட்டுமே நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில அசைவம் சாப்பிட்றதையும் எதிர்மறை வார்த்தைகளை நாம பேசுறதையும் தவிர்க்கணும். இதோடு சில சூட்சுமமான வழிபாட்டு முறைகளையும் நாம கடைபிடிக்கிறப்போ நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்போட நல்ல நலமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பௌர்ணமியில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதும் சந்திர பகவானை வழிபடுவதும் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் ஆனி மாத பெளர்ணமி எந்த நேரத்துல துவங்கி எந்த நேரத்துல முடியுது, அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். 2024ஆம் ஆண்டுக்கான ஆனி மாத பெளர்ணமி ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு வருது. வெள்ளிக்கிழமை காலை 7:45 துவங்கி ஜூன் 22 அதாவது சனிக்கிழமை காலை 7:19 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை முழுவதுமே நிறைஞ்ச பௌர்ணமியா நமக்கு வந்துட்டு இந்த திதி வந்துட்டு இருக்கு. இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வாசனை மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்று அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமா வந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் பெருமாள் படத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூ வந்து படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அதோடு இன்றைய தினம் பௌர்ணமி அப்படின்றதுனால அனைத்து சிவாலயங்களிலும் ஆனி மாத பௌர்ணமியையொட்டி முக்கனியை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் வந்துட்டு இருக்கும். அதனால நாமும் நம்ம வீட்டில் முக்கனி வைத்து வழிபாடு வந்து செய்யணும். மா, பலா, வாழை இந்த முக்கனிகளை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு வந்து செய்யணும். இதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாம்பழத்தை வந்து வாங்கி வந்து அதனுடைய சதைகளை எச்சில் படாமல் நாம் வந்து அதை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மாம்பழ கொட்டையை மட்டும் சுத்தம் செய்து எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வந்து வச்சுக்கிறீங்க. அப்படி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் உங்கள் வீட்டில் பூஜைகளை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாங்கொட்டையை எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு, அது அம்மன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், பிள்ளையார் கோவில் இல்லைன்னா பெருமாள் கோவிலாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி கோவிலுக்கு வந்து போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மண், அதாவது கோயிலோட சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணில் இந்த மாங்கொட்டையை வந்து புதைச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து வரணும். நம்முடைய நேரம் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மாங்கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இப்படி எந்த அளவுக்கு அந்த மாங்கொட்டை வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நாமும் முன்னேறிக்கிட்டே வந்து போவோம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நமக்குடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாங்கொட்டையை எந்த ஆலயத்தில் எந்த கோவிலில் வேணும்னாலும் நீங்கள் போய் வந்து புதைச்சி வைக்கலாம். முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதற்கு கொஞ்சம் தண்ணீர் விடுவது மிகவுமே வந்து சிறப்பு. மிக மிக எளிமையான அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான சூட்சுமமான ஒரு வழிபாட்டு முறை தாங்க இந்த வழிபாட்டு முறை. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில்ல செய்யக்கூடிய ஒரு சூட்சுமமான பரிகார வழிபாடு. இனி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி வந்து விளக்கேற்றி வழிபடணும், அதுவும் ஆனி மாதம் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு அன்று மாலை 6 மணிக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில விளக்கேற்றி நாம வழிபாடு செய்தா நாம கேட்ட வரங்கள் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த விளக்கேற்று முறை என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த விளக்கை ஏற்றுவதற்கு நமக்கு 3 பொருள்கள் மட்டும் இருந்தா வந்து போதும். ஒரு புதிதா ஒரு அகல் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா வெள்ளை சர்க்கரை, வெள்ளை மொச்சை, இது 3 தாங்க வந்து தேவை. வெள்ளிக்கிழமையில பௌர்ணமி வருவது மிகவுமே வந்து சிறப்பு. வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்ர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள். சுக்ரனுக்குரிய தானியம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்றது சந்திர பகவானுக்கு உரிய நாள். சந்திரனுக்குரிய நிறமும் சுக்கிரனுக்குரிய நிறம் ரெண்டுமே வந்து வெள்ளை தான். அதனால வெள்ளை நிற சர்க்கரையை வந்து கைப்பிடி அளவுக்கு நாம வந்து எடுத்துக்கணும். எப்படி இந்த விளக்கை ஏத்தணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆனி மாத பெளர்ணமி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு அப்புறமா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கிறங்க. ஒரு பித்தளை தட்டு வந்து எடுத்துட்டு அந்த பித்தளை தட்டுல ஒரு புறம் வெள்ளை மொச்சையும் இன்னொரு புறத்துல அந்த வெள்ளை சர்க்கரையையும் நாம வந்து பரப்பி வந்து வைக்கணும். இதுக்கு இடையில அகல் விளக்கு வந்து புதிதா வாங்கின அந்த அகல் விளக்கை வந்து எடுத்துட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து வைத்து அந்த அகல் விளக்குக்கு வந்து நெய் விட்டு அதுக்கப்புறமா பஞ்சு திரி போட்டு பூஜை அறையில இந்த விளக்கை வந்து ஏத்தி வச்சிடுங்க. இந்த விளக்கை அப்படியே எடுத்துக்கிட்டு உங்க வீட்டோட வாசல் அல்லது மொட்டை மாடிக்கு, அதாவது சந்திரனுடைய நிலவொளி வந்து தெரியணும், அது தெரிகிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து வந்துக்கிறங்க. வந்துட்டு அந்த இடத்துல இந்த விளக்கை ஏற்றி அப்படியே கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லி நீங்க வழிபாடு வந்து அப்படி கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு இந்த மந்திரத்தை 3 தடவை வந்து உச்சரிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த விளக்கு கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வந்து எடுத்து வந்து வச்சிருங்க. அந்த விளக்கு தானாதான் வந்து குளிர வைக்கணும். நாம வந்து விளக்கை வந்து குளிர வைக்க வேண்டாம். அந்த விளக்கு அதுவாவே முழுவதும் எரிந்து அணைகிற வரைக்கும் குளிரும் வரைக்கும் அப்படியே வந்து விட்டுடுங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளை சர்க்கரை வெள்ளை மொச்சையை வந்து எடுத்துட்டு போயிட்டு கால்படாத இடத்துல கொட்டிடணும். இல்லை அப்படின்னா அந்த வெள்ளை மொச்சையை நீங்க வந்து மாட்டுக்கு வந்து பசுமாட்டுக்கு நீங்க வந்து கொடுத்துடலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல அந்த வெள்ளை சர்க்கரையை வந்து பாத்தீங்க அப்படின்னா எறும்புகளுக்கு நீங்க உணவா கூட போட்டுடலாம். இந்த வழிபாட்டை கடைபிடிக்கிறப்போ சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் சந்திரனையும் மனதார வந்து நினைச்சுக்கிறீங்க. இப்படி விளக்கேற்றி நாம வழிபாடு செய்வதனால சிவபெருமானுடைய அருளும் மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவான் சந்திரனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை பெளர்ணமி தினம் வருவது மிக மிக முக்கியமானதுங்க. அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. சுகபோகமான வாழ்க்கை, செல்வத்துக்கு காரகமா இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அப்படின்றதுனாலும் மனோகாரகனா இருக்கக்கூடிய சந்திரனுக்குரிய நாள் பெளர்ணமி அப்படின்றதுனாலும் இவங்க ரெண்டு பேருடைய மனம் வந்து குளிர்ந்துட்டாலே வந்து போதும், நமக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அது அனைத்துமே கிடைத்துவிடும். அத்தனை செல்வங்களும் நம்மை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. கேட்ட வரங்கள் அனைத்துமே கேட்டபடியே வந்து கிடைக்கும். நிச்சயமா அனைவரும் இந்த எளிய வழிபாட்டு முறையை செய்து பலனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.